பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மரியம் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, எப்படியாவது இவங்க ஒன்று சேர்ந்துருவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ பாக்கியா சொல்கிறாங்க. மரியம் வந்து அப்படி நடந்தால் எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும், ஏன்னா எனக்கு வந்து அவங்களுடைய சந்தோஷம் தான் ரொம்ப முக்கியம்னு எல்லாம் சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வந்து ஒருவேளை இந்த விஷயம் மட்டும் ஜோசப்க்கு தெரிஞ்சா ஜோசப் எந்த அளவுக்கு கோபப்படுவாருன்றது எனக்கு தெரியல. ஆனாலும் அதை பற்றி எல்லாம் நான் கேர் பண்ணாமல் நான் வந்து இவங்களுக்காக இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கிறேன். இதை இவங்க வந்து பயன்படுத்தி அவங்க காதல் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக வந்து சாதிச்சு காட்டுவாங்களா இல்லையான்றது தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்காக வரி பண்ணிக்கிறீங்க, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, அவங்க சந்தோஷமா அவங்களுடைய லைஃப்ல இருப்பாங்க. அவங்க இப்பவே சண்டையை சமாதானம் ஆயிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழி இது. ஏன்னா செழியன் வந்து தப்பு பண்ணியிருக்கான்னா நான் இல்லை நல்லா சொல்லலை, அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவனுக்கு கொடுக்கணுன்றது தான் என்னுடைய மைண்ட் தாட்டுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இதை கேட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே திணறிட்டு செழியன் செழியன் இப்போ என்ன முடிவு எடுக்க போறாங்க, செழியனும் ஜெனியும் சேர்ந்து வாழுவாங்களா இல்லையாங்கிறத வர போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.